தொடப்பக்கட்டை ராஜேஷ் தொடப்பக்கட்டை. என்னடா டேய் புறம்போக்கு, ஏன்டா இப்படிலாம் வர்றீங்க? என்னடா கேட்கறது உங்களெல்லாம்? ஏன்டா இப்படி பண்றீங்க? அரகுறைக்கு பிறந்தவங்களா? மரியாதையா பேசி பழகுங்கடா டேய். வரும்போதே இப்படியாடா? ஏன்டா மரியாதையா உங்களுக்கு தெரியாதா? ஏன்டா இப்படி உயிரை எடுக்கிறீங்க? ஏன்டா உங்களுக்கு பிரச்சனை? நல்ல விதமா கமெண்ட் பண்ண, நல்ல விதமா லைவ்ல போற இடத்தெல்லாம் நீங்க ஏடாகூடமா கமெண்ட் போடுறீங்க. ஏடாகூடமா போற இடத்துல போய் ஏதாவது போட்டு போங்களாம்டா. ஏன்டா இப்படி பண்றீங்க? இரவு வணக்கம் பிரதர். இரவு வணக்கம். Thank you so much 5G brother. என்ன சாப்பிட்டீங்க? குட் மார்னிங்கா? சரிப்பா பிரதர், போய் தூங்கி பொழுது விடிஞ்சு எந்திரிச்சிட்டீங்க நீங்க அதுக்குள்ள. Thank you Anish official. தேங்க்யூப்பா. நல்லது, உங்க கமெண்ட் நல்லா தான் இருக்கு. கொடுங்க. புறம்போக்கு பிறந்த கார்த்தி டேஷு, உன்னை என்னடா கேட்கறது? காரி முஞ்ச டேஷு, உங்களெல்லாம் டைம் அவுட் கொடுக்கவே நேரம் சரியா இருக்குடா. ஃபேக் ஐடிக்கு பிறந்த கமநாட்டிங்களா பேமானிங்களா? ஏன்டா உயிர் எடுக்கிறீங்க? சக்தி முடியல. இவங்க அநியாயமா கமெண்ட் போடுறாங்க. அதை நீங்க பார்க்க மாட்டீங்க. நான் பேசுறது மட்டும்தான் உங்களுக்கு தெரியுது. என்ன சொல்றது? போய் தொலைங்க போங்க. வேணுகோபால் ஹாய் பிரதர், வணக்கம். ஐயோ, முழுக்க முழுக்க ஃபேக் ஐடி பயலுவலா வரானுங்களே, என்னதான் பண்றதுன்னு புரியலையே.
ஜேகே ஜேகே வந்துட்டியா? வந்துட்டியா ஜேகே?
கம்நாட்டிக்கு பிறந்த பேமானிங்க, இவனுங்களெல்லாம் சமாளிக்கவே முடியல. விளக்க மாத்தல அடிக்க.
ஜேகே வந்துட்டியா?
ஜேகே உள்ள இருக்கியா? ஜேகே பாலாஜி வணக்கம். இருக்கே. அதை சொல்றது கூட அவருக்கு வாயில பிளாஸ்டரி போட்டு ஒட்டியிருக்காரு. நல்லா இருக்கு வேணுகோபால் பிரதர், நீங்க எப்படி இருக்கீங்க? ஹாய் ஹாய் ஆகாஷ். கட்டையில போற கம்நாட்டிங்களா ஒழுங்கா போடுடா கமெண்ட. ஹாய் ஜெகன் வாங்க. Hi madam. Hi Muthu. Like போடாதவங்க லைக் போடுங்கப்பா. உங்க கைக்கு என்னப்பா ஆச்சு? லைக்கை போடுங்கப்பா. ஜெகன் சாப்பிட்டாச்சா? ஜேகே சாப்பிட்டியா? ஃபேக் ஐடிக்கு பிறந்த கமநாட்டிங்களா? மரியாதையா பேசுங்கடா. மரியாதையா பேசி பழகுங்கடா. உங்க அம்மா கிட்டே உங்க அக்கா தங்கச்சிகிட்ட பேசுற மாதிரியே ஊர்ல இருக்கவங்ககிட்ட பேசாதீங்கடா.
அப்போ உங்ககிட்ட பேசலாம், நீங்க கமெண்ட் பண்ணுங்க.
வாங்க தேங்காய் திருடன் தம்பி, வணக்கம். சாப்பிட்டியா தம்பி? Hi sister, hi brother, welcome. Hi Akhil, வா அகில், எப்படி இருக்க? ஏன் 2 நாளா வரல? உன்னை தேடி அந்த இன்னொரு அகில் பிரதர் வந்துகிட்டே இருக்காரு. வேற are you Akhil, வேற are you Akhil, இருக்கியா அகில்ன்ட்டு. எங்க தான் போன? டென்ஷனா? நான் சாப்பிட்டேன் அக்கா. நானும் சாப்பிட்டேன் தம்பி. அகில் சாப்பிட்டியா?
மொட்டை பையன் எங்கடா?
Okay, good night Venugopal brother, good night brother, tata, see you. நல்லா இருக்கேன்.
மிஸ்டர் தேங்காய் திருடன் வாங்க.
தம்பி குட் நைட் சொல்றாரு தம்பி.
இந்த வந்தவொடனே போறீங்க.
அவருக்கு தூக்கம் வந்துருச்சாம். பிரபஞ்சம் வணக்கம் பிரதர், வாழ்க வளமுடன். நேத்து தூங்கிட்டேன், சாப்பிட்டேன்.
அகில்,
நீங்க தூங்க விட்டேனாம், அது ஒரு பெரிய குத்தம்னு சொல்றாங்க.
அகில், நீ 2 நாளா 3 நாளா லைவுக்கே வரல. அத சொல்லு முதல்ல. ஒரு நாளா வரல, 3 நாளா வரல.
Good night Krishna. Akhil bro, JK, good night sister, hi. யார் அது? முரளி. ஏன் முரளி? கமெண்டை பார்த்தா படிச்சிருவேன் முரளி. ஏன் முரளி? தேன்மொழி ஹாய்மா, from Kerala. Hi, hello sister, வாங்க பிரதர், நல்லா.